குழந்தைகள் தினத்திற்காக அகர வரிசையில் ஓர் அழகிய பாடல் இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க குழந்தைகள் தின பாடல் அழகு ரோஜா மலரும் ஆசை குழந்தை மகிழும் இனிய கவிகள் பிறக்கும் ஈண்டு வகை தவழும் உலகம் நேருமாம புகழும் ஊக்கமனதில் திகழும் எங்கும் விழாக்கள் நிகழும் ஏற்றம் சிந்தையில் வளர்க்கும் ஐக்கிய மனதில் முகிழும் ஒருமைப்பாடால் நாடு மிடிரும் ஓரணியாய் குழந்தைகள் இனமே ஆப்பியம் கலைந்து கொண்டாடல் நலமே இஃது மாமா நேரு பிறந்த தினமே இஃது மாமா நேரு பிறந்த தினமே இக் நன்றி